தொடங்கி இங்க வரைக்கும் எல்லா மாவட்டத்திலயும் பிரச்சனை இருக்கு சரிதானா திமுக அண்ணாதிமலை அதிகமா இருக்கு ஜெயலலிதா கிட்ட இருந்து அந்த பயம் போயிடுச்சு அம்மா இங்க ஏதாவது நடந்தா அம்மா திட்டுவாங்களாங்க அந்த பயம் போயிடுச்சு எடப்பாடி உடனே ஜெயலலிதா இட முடியாதுதான் ஆனால் அவர் இடத்துல அமர்ந்திருக்கிற எடப்பாடி கட்சி கட்டுப்பாட்டை இன்னும் கொஞ்சம் இறுக்கமா பிடிக்கணும் பொதுக்குழுவை கூட்டி சட்ட ரீதியா ஐ கோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்லயும் தேர்தல் ஆணையத்திலையும் பட்டியலை கொடுத்து கையெழுத்தை வாங்கிட்டு அப்பாடா சீல் வச்சாச்சு நான் தான் பூச்சியாளறதோட உங்கள் பொறுப்பு முடியலை ஆளுமைங்கிறது கட்சி கட்டுப்பாடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை இன்னும் கொஞ்சம் பிடிமானத்தை இருக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுங்கிறது எடப்பாடி புரிஞ்சுக்கணும் அவரை நவுத்துறாங்களா பிஜேபி நவுத்திட்டி செங்கோட்டை வராங்களா வேற தலைமை பொறுப்பில் இருக்கிற ஒருவர் அது அதிமுக போன்ற இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு தலைமை தாங்குகிற ஒருத்தர் எல்லா வகையிலையும் தலைமை பண்பு மிக்கவரா இருக்கணும் அது கட்சி கட்டுப்பாட்டை அமல்படுத்துற இந்த இரும்பு கரத்தோடு கூடிய இருக்கணுங்கிறது அதுல ஒரு கேரக்டர்னு சொல்றேன் எடப்பாடி தான் முதல்ல உஷாராகணும் இந்த அதிருப்தி குரல்கள் ஒழிக்காம இல்லை ஜெயலலிதா காலத்திலேயே போய்ஸ் கடல் பஸ் பஸ்ஸை பிடிச்சு வந்து போயஸ் கடல கோஷம் போடுவாங்க ஒரு மிரட்டு மிரட்டுவாங்க போயிடுவாங்க சத்தம் இல்லாமல் அவங்க சொல்றதா அமலாகும் அதே மாதிரி இருக்க வேண்டாம் அதுல ஒரு பாதியாவது ஒரு பத்து பெர்சென்டா நம்ம இருந்து காட்டணுங்கிற அந்த உணர்வு முதல்ல எடப்பாடிக்கு வரணும் அதை அமல்படுத்தி காட்டணும்